நேற்று Friday ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஏண்டா வேலையை ஆரம்பித்தோம் அப்படின்னு ஆயிடுச்சு. நான் பாதி வேலை தால்ச்சா வைக்கலாம், பலாசோர் பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டேன். குட்டிமா தூங்கவே இல்லை. ரொம்ப நேரம் கழித்து தான் கிச்சன் வந்து மீதி வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஆறு மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா, சரி இனிமே வந்து அவனுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரொட்டீன் மாற்றிடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். நான் ஆரம்பித்த நேரத்துலேருந்து முடிக்கும் போது நாலு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. அப்படியே ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு கிரேவிங்ஸாக இருந்துச்சா, பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணுற மாதிரி ஃபீர்னி பண்ணேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யில் முந்திரி திராட்சையை நல்லா வறுத்துட்டு நாலு டீஸ்பூன் மட்டும் ரவை சேர்த்து ரெண்டு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரை லிட்டர் பேக்கெட் பால் கொதிச்சதுக்கப்புறம் நாலு டேபிள் ஸ்பூன் சீனி, கால் கப் மில்க் மைட், ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் சேர்த்துட்டா நமக்கு ஃபீர்னி ரெடி ஆயிரும். அதையே இன்னும் கொஞ்சம் ரிச்சாக க்ரீமியாக மாற்றுறதுக்கு கால் கிளாஸ் பாலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடரை கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசி ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஸ்டவ்வில் வச்சு மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கஸ்டர்ட் ஃபீர்னி சூப்பராக ரெடி ஆயிரும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று வேலை முடிக்கவே ஒன்றே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் பார்க்கலாமா?